கோணப்பட்டி பிரதேசத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடுமழை காரணமாக கடந்த 4ஆம் தேதி கோணப்பிட்டிய தோட்டத்தில் அமைந்துள்ள 56ஆம் இலக்க லயன் குடியிருப்பு தாளிறங்கியது. இந்த நிலையில் அங்கு வசித்து வந்த 11 குடும்பங்களைச் சேர்ந்த 45 பேர் அதே தோட்டத்தில் அமைந்துள்ள பாலர் பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளதோடு அடிப்படை வசதிகளை தோட்ட நிர்வாகம் வழங்கி வந்தது. குடியிருப்புகளுக்கு அருகில் 40 தொடக்கம் 50 அடி ஆழம் வரை வெடிப்புகள் காணப்படுகின்ற நிலையில் தேசிய கட்டட ஆய்வு நிலையத்தின் அதிகாரிகள் பிரதேசத்தில் மண் சரிவு அபாயம் இல்லை எனவும் பாதிக்கப்பட்டவர்களை அவர்களின் வீடுகளுக்கு திரும்புமாறும் அறிவித்துள்ளனர். மழைக்காலத்தில் மாற்று இடங்களில் தங்குமாறும் குறித்த அதிகாரிகள் தெரிவித்ததாக பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர்.
3ஆம் தேதி மழை, பெரும் மழை பெஞ்சு, மழை பெஞ்சோடனே இந்த எஸ்டேட்டில் அந்த வீட்டுக்கு முன்னாடி அந்த இடிஞ்சு ரொம்ப பள்ளம் 40-50 அடி அளவில் இடிஞ்சு இருந்துச்சு. சின்ன பொடியும் ஒருத்தன் தான் அது உள்ளுக்கு இருந்து அவை காப்பாற்றப்பட்டதே பெரிய விஷயம். அது உள்ளுக்கு இருந்து அவனை எடுக்கப்பட்டது. அவை அதுக்கு பிறகு வந்து அந்த பொடியை வந்து அதுக்கு பிறகு நிறைய நியூஸ் ரிப்போர்ட்டர்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கோம். யூனியன்ல இருந்து தோட்டத்தோட அதிகாரி எல்லாம் வந்து சொல்லி ஸ்கூல்ல போயிட்டு 2 நாள் இருந்தோம். 4 நாள் இருந்ததுக்கு 2 நாள் நிவாரணம் கொடுத்து அங்கே வச்சிருந்தாங்க. திருப்பி மழை வந்தா வந்து 10 மணி நாளும் வந்து வீட்டில் ஸ்கூல்ல இருங்க அப்படின்னு. சின்ன சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எங்களுக்கு அங்கே போயிட்டு இருக்க முடியாது. என்ன நைட்டு நாங்கள் தூங்கி எழும்புறது அவ்வளோ ஒரு கஷ்டமான நிலைமையிலேயே அந்த பச்சை பால் குடிக்கிற பிள்ளைங்க இருக்கு, ஒரு வயசு பிள்ளைங்க இருக்கு, 45 பேர்ல இருக்கதே பிள்ளைங்க தான். அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எங்க போறது எங்க வரதுன்னு வந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது வரைக்கும் எம்பிஆர் ரிப்போர்ட் வரும், வந்தோடனே நாங்கள் ஏதாவது முடிவு சொல்றோம்னு இது வரைக்கும் எதுவும் சொல்லலை. எம்பிஆர் ரிப்போர்ட்டை கேட்டால் இந்த நாளைக்கு வரும், வாரக்கிழமை வரும்னு இந்த ஒரு மாசம் ஆக போகுது, இந்த மாசம் முடிய போகுது. இது வரைக்கும் பதிலே சொல்லாத அளவுக்கு எந்த அதிகாரிகளும் வர்ற நேரம் சந்தை வர நேரம் வராங்க. இப்போ யாருமே வர மாட்டேங்கிறாங்க. எங்க சிடபிள்யூசி யூனியன்காரவங்களே வந்து இந்த நாங்க வார மாசம் உங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்துருவோன்ட்டு போனவங்க இந்த கூரை தகரங்களை பாருங்க. அந்த லயத்துல உள்ளது இப்போ 50-60 வருஷத்துக்கு மேல இருக்கும் போல அது மாறுபட்டு இது வரைக்கும் அதை மாத்தி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டா சொல்லிடுறாங்க அது ஸ்லிப் போயிடும் அந்த லயம், அதுக்கு மாத்த தேவையில்லை, நாங்க வீடு கட்டி தந்துடுறோம். இது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல.
தமது பகுதியில் தொடர்ந்து ஏற்படும் மண் சரிவு அபாயத்தினால் மக்கள் அச்சத்தோடு இருப்பதாகவும் இதுவரை தாம் வாழும் பகுதிக்கு அடிப்படை வசதிகள் கூட செய்து கொடுக்கப்படவில்லை என மக்கள் தெரிவிக்கின்றனர். தேர்தல் காலங்களில் வாக்குறுதிகளை வழங்கிய அரசியல்வாதிகளும் தமக்கு எந்தவித வசதிகளையும் செய்து கொடுக்கவில்லை என பாதிக்கப்பட்ட மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட தமக்கு உடனடியாக வீடுகளை அமைத்து பாதுகாப்பு வழங்குமாறு குறித்த மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
11 குடும்பம், பிள்ளைகள் பெரிய ஆள்லேருந்து 45 பேர் தூரமாக இருக்க சொல்லி அதை எங்களுக்கு 3 நாளே கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு ஸ்கூல் படிக்கணும், பிள்ளைகளுக்கு இடம் வேணும்னு சொல்லி எங்கள் இருந்த இடத்துக்கு போக சொல்லியாச்சு. போக சொன்னாலும் நாங்கள் இன்னைக்கு இப்போ அவதிப்படுத்தாங்கன்னா ரவையில் இந்த நேரம் இருக்காது. நாங்கள் இப்போ ஆம்பளை இந்த லயத்தில் அது கூடுதலாக யாரும் இல்லை. நாங்கள் ஒரு சில பேர் தான் இருக்கோம். சின்ன பிள்ளைகளுக்கு எது நடந்தாலும் 10 மணி பகலில் நடந்ததுனால பிரச்சனை போச்சு. ரவையில் விடிய தூங்குற நேரத்தில் அந்த மாதிரி மண் சரிவு போணுச்சுன்னு சொன்னால் எங்களை காப்பாற்றுறதுக்கு யாரும் வர மாட்டாங்க. செத்த பிறகு வந்து எங்களை பார்த்து வேலையிலேயே இருக்க மட்டும் எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சு சக்தி டிவி அனைவருக்கும் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு இந்த உதவியை செஞ்சு எங்களுக்கு தனித்தனி கோட்ஸை கட்டி கொடுக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.